எனக்கே தெரியாது. அதனால தான் நானும் என்ன ஜெபம் பண்ணிட்டு வந்தேன்னா, ஆண்டவரே என் கூட பேசுங்கப்பா, என் கூட பேசுங்கப்பா, என் மூலம் பேசுங்கப்பான்னு ஜெபம் பண்ணிட்டு தான் உட்காந்து வர்றேன். ஆ? நல்லா கவனிங்க. அப்போ என்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு தேவன் ஒரு வல்லமையான தீர்க்கதரிசியை மாத்திர வச்சு மாத்திரம் என்கிட்ட பேசல. ஒரு சின்ன பையன் மூலம் கூட கர்த்தர் பேசுவார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமா, சின்ன பையன் மேல ப- ஒரு சின்ன பிள்ளை மேல மூலம் கூட கர்த்தர் பேசுவார். நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் பேசுவார். நீங்க வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தர் பேசுவார். அது மாத்திரம் இல்ல, ஜெபிக்கும் போது வாசிக்கும் போது, அது மாத்திரம் இல்ல, சபைக்கு வந்து உட்காரும் போது, ரெண்டு சகோதரிகள் பேசும்போது, இல்ல ரெண்டு ஃபேமிலி சந்திக்கும் போது கூட கர்த்தர் பேசுவார். ஏன் தெரியுமா? அவர் உங்க மேல இரக்கமா இருக்கிறதுனால பேசுவார். அப்படி அவரால பேசப்படுகிற வார்த்தைகளை உள்ள நல்லா ஆழமா பதிச்சுக்கங்க. உள்ள ஆழமா பதிச்சு, ஆண்டவரே நான் இந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற சார சாரத்தை நான் என் வாழ்க்கையிலே அனுபவிக்கணும். எத்தனை பேர் சொல்றீங்க வார்த்தைக்குள்ள இருக்கிற அந்த சாரத்தை நான் அனுபவிக்க வேண்டும்னு? ஆமா. ஆ? அப்படி நம்ம செய்யும்போது நான் சொல்றேன், கண்டிப்பா தேவன் அந்த தரிசனத்தை உங்க வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார்.